நான் நெட்வொர்க்கில் இருபத்தஞ்சி வருஷமாக இழந்து பணத்தை இழந்தேன் சுற்றம் உறவு பாலிஸ்தார் எல்லோரையும் இழந்தேன் மானம் மரியாதை எல்லாத்தையும் இழந்துட்டு இந்த நெட்ஒர்க்கை தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஓரமாக ஒதுங்கிட்டேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நெட்ஒர்க்கில் சா நான் சொந்த ஊர்லு நான் பந்துவளும் நான் சிநேகித்தலும் நான் பாலிசி ஒரு வருஷம் அந்த நாள் தோர்மையாக போயிடுது தோர்மை தோர்மையாக எல்ஐசி ஏஜென்ட் இருபத்தாறு வருஷம் இன்னும் தான் நடந்து நடந்துட்டு இருக்கேன் பட் என்னன்னா இந்த ரெண்டாயிரத்தி அக்டோபர் மாதம் இருபத்தி தேதி நம்ம கிளப்பு ஐயா எம்பி திறந்து வச்சாங்க எனக்கு வந்து ஒரு மாசம் பொறுத்து வந்தது நான் சொன்னேன் என் பிரதர் தான் கொடுத்தாரு ఇద వేరే కాగా అదే ఇది పతోడ పదకొండే అంటే ఇంతమందిని నేను దూరం చేసుకున్నా అయితే రెండు వేల ఇరవై నాలుగో సంవత్సరం ఇరవై మూడులో కంపెనీ ప్రారంభమైంది ఇది తప్పు చెప్పినాడు ఇరవై నాలుగు జనవరి పన్నెండు పదమూడు

யாருக்குமே நஷ்டம் கிடையாது ரெண்டாவது லெவல்ல போடும்போதே நமக்கு போட்டது டபுள் மடங்கா வந்துடுது யாரை நம்ம ஓகே ஒரு பிரதர்னா விஷயம் நீ நம்மள பிரதர் பிரதர்னா ஒரு சொந்த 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 செப்பினா நம்மள அதுக்காக டிலே டிலே இப்படி முதலில் கொஞ்சம் காப்பிச்சு மாட்டாடு அப்புறம் சரின்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணோன்னு எனக்கு ஒரு அட்ராக்ஷன் ஆச்சு அட்ராக்ஷன் ஆன உடனே இவருக்கு உடனே நான் வந்து கால் பண்ணி சொன்னேன் எந்த மறுப்பும் தெரியல காரணம் என்னன்னா இவர் ஏற்கனவே நெட்ஒர்க்கில் இருந்ததால அதை உடனடியாக உள் வாங்கிணாரு வாங்கிட்ட உடனே அங்கு போட்டார் நூறு ஆக்சுவலி ஜனவரி பதினா பதிசன்னேதி செப்பினா மதம் டைம்ல மேம் கலசி சா கம்பெனிசும் சா நஷ்டம் மல்லா செப்தேசி ஆலோசினா பிளான் சூசினா பிளான் சூஸ்டே ஆக்சுவல் மேம் எல்லாண்டே ఎంత పెద్ద కిల్లాడి ఎండి అయినా కూడా సరే వాడేసే ప్లాన్ చూసి చెప్పేస్తా ఎన్ని రోజులు ఉంటుందని ఇంత ప్లాన్ పాకపోది ఇదేందుకు పోవడం మరి తెలియలే వడన్నే జాయిన్ పెట్టా ప్లాన్ చూసి ఈ ప్లాన్ చూసి ఇది ఎక్కడ పోయే ప్లాన్ కాదు చాలా మంది పెద్ద పెద్ద మేధావులు వస్తుంటారు వెంటనే నిమిషాలు నిమిషాలు கிடையாங்க

ఏ మీటింగ్ అయినా చుగర్గా ఉంటాడు మళ్ళీ మళ్ళీ మధ్య పనుందని పని అలాంటి అలాంటి ఎంపీ ఈ ఎంపీ అది కాకుండా మనం ఎక్కడ రెఫర్ చేసి ఆ రెఫర్ చేసిన వాళ్ళు ఏ కంపెనీలో అయినా రెఫర్ చేస్తే మన నుంచి డబ్బులు అడుగుతారు మన ఇంటికి వస్తారు ఉదయాన్న ఐదు గంటలకి భార్య పడినంత కొను ఎదుర్పడుతున్నా కూడా తోలు పెడతారు నేను నమ్మి నేను డబ్బులు వేసినాను నా డబ్బు చాలా లేదండి ఈ కంపెనీలో

இதில் வந்து ப்ரூட்டி குரூஸ்லாம் கிடையாது இப்போ மகாலெட்சுமி மேடம் சொன்னாங்க முதலாளி வந்து முதல்ல வந்து போய்ட்டு கிடையாது அவங்க கீழே வந்த மகாலட்சுமி மேடம் அவரை நாட்டை போய் கொடுத்தாங்க ஆகையால் என்ன பொறுத்து நான் என்ன சொல்லுவேன்னா அன்னி எம்டி எம்டி ஐடி எம்டி சொந்த

ஒரு படிக்காத குடும்பத்துல இல்லாத ஒரு குடும்பத்துல அந்த ஒரு பையன் வந்து பட்டமளிப்பு கலந்து சந்தோஷம் அடைவாங்களோ இன்னைக்கு நடந்த இந்த கூட்டம் ஆந்திரா தெலுங்கானால ஒரு பட்டமளிப்பு தான் நம்மளுடைய குழந்தை மாதிரி தான் இவர பார்த்துட்டு இருக்க ஓ இன்னைக்கு இவருக்கு இவ்வளவு செல்வாக்கு இருக்கு

சத்திய காலரை தூக்கி சொல்லி சொல்லலாம் இதனை இறந்தவங்களுக்கு யாருக்கும் ஒரு ரூபாய் கூட நஷ்டமாவது கடைசியா ஒரு வார்த்தை சொல்லிக்கிறேன் நீங்க யார் யாருக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்களா உங்களை எல்லாம் அவங்க பின்னாடி ஒரு குழந்தைமாவது தான் பார்ப்பாங்க இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்றோம் என்ஐசி பாலிசில ஜீவனானது வாழும் போதும் வாழ்வுக்கு பிறகு புரோபதிக்கிற கூட அது இருக்கு இப்போ நான் இருக்கிறேன் எனக்கு வருமானம் வந்திருக்கு நான் அனுபவிக்கிறேன் நான் இறந்து போயிட்டா

మా జీవన ఎల్ఐసి జీవనానందం ఉంది మేము కూడా ఇస్తుంది పాలిసీని మన ఉన్నతంగా చెప్తుందా మా ఎల్ఐసిలో ఉంది అది వాళ్ళు ఉన్నత కాలం వాళ్ళు పోయిన కాలంలో వస్తుంది వాళ్ళు పోయిన తర్వాత కుటుంబానికి డబ్బులు వస్తుంది నేను పదిహేను సంవత్సరాలు ఇంకా చెప్పాల్సి సార్ అని చెప్పారంటే సేమ్ అలాగే క్లబ్ మనం జీవన డబ్బు వస్తుంది మనం పోయిన తర్వాత తలమర అంటారు తలమూర అంటే తరాలకి డబ్బు వస్తుంది మిమ్మల్ని ఊరు మాట ఇలాంటి గొప్ప సిస్టాన్ని సృష్టించినట్టు సృష్టికర్త గణేష్ కుర్తి గారికి నా మనస్ఫూర్తిగా